Hi friends, welcome back to News Tamil Online. கடந்த மாதம் பாகிஸ்தான்ல இருக்கிற துப்பாக்கி சுடும் பயிற்சி மையத்துல சீனாவில தயாரிக்கப்பட்ட Z ten M E helicopter நிக்கிற மாதிரி ஒரு படம் சமூக வலைத்தளங்கள்ல வெளியானது. முதல்ல இந்த படம் செயற்கை நுண்ணறிவால உருவாக்கப்பட்டதுன்னு சிலர் சொன்னாங்க. இன்னும் சிலர் இது பாகிஸ்தானுக்கு சோதனைக்காக வந்த இசட் டென் ஹெலிகாப்டரோட பழைய மாடல்னு நம்புனாங்க. இந்த மாதிரி ஊகங்கள் போய்கிட்டே இருந்தப்போ பாகிஸ்தான் ராணுவத்தின் மக்கள் தொடர்பு துறை ஐஎஸ்பிஆர் சீனாவில தயாரிக்கப்பட்ட இசட் டென் எம்இ ஹெலிகாப்டர்களை பாகிஸ்தான் ராணுவத்துல சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. இந்த அறிவிப்பு இந்தியா முதன்முறையா அதிக எண்ணிக்கையில அமெரிக்காவில தயாரிக்கப்பட்ட தாக்குதல் ஹெலிகாப்டர்களை வாங்கின சில நாட்களுக்கு அப்புறம் வெளியானது. இதுக்கு சில நாட்களுக்கு முன்னதான் அமெரிக்காவில இருந்து மூன்று அப்பாச்சி தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் டெல்லி பக்கத்துல இருக்கிற ஹிண்டன் விமானப்படை தளத்துக்கு வந்து சேர்ந்தது. இசட் டென் எம்இ ஹெலிகாப்டர்கள் நவீன வசதிகளோட எல்லா காலத்திலையும் பகல்லையும் சரி ராத்திரியும் சரி துல்லியமா தாக்குதல் நடத்தக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் சொல்றாங்க. அதுல இருக்கிற நவீன ரேடார் மற்றும் மின்னணு கருவிகள் தரை வழியாகவும் வான் வழியாகவும் வரக்கூடிய ஆபத்துகளை சமாளிக்க உதவுது. இந்த வீடியோல சீனாவோட இசட் டென் எம்இ மற்றும் அமெரிக்காவின் அப்பாச்சி தாக்குதல் ஹெலிகாப்டர்களுக்கு இடையிலான வித்தியாசங்களை விளக்கமா பார்க்க போறோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏர் கமாடோர் முசாமில் ஜிஃப்ரான் இப்போ முல்தானோட ஏர் பல்கலைக்கழகத்துல பாடம் சொல்லி தர்றாரு. அவரோட கூற்றுப்படி இசட் டென் எம்இ ஹெலிகாப்டரை டபிள்யூ டென்னு கூப்பிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் வருஷம் சீனா ஒரு நவீன தாக்குதல் ஹெலிகாப்டரோட தேவை புரிஞ்சுக்கிட்டப்போ இந்த ஹெலிகாப்டர் தயாரிப்பு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதுதான் சீனாவிலேயே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் தாக்குதல் ஹெலிகாப்டர். ஏசியன் மிலிட்டரி ரிவ்யூ சொல்றபடி இந்த ஹெலிகாப்டர் குறுகிய தூர வான்வழி உதவி டாங்குகளை எதிர்த்து சண்டை போடுறது, குறைவான அளவுல வான்வழி தாக்குதல் நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை செய்ய முடியும். இந்த திறமைகள்னாலதான் இந்த ஹெலிகாப்டரை இந்தியாவோட A H sixty four E Apache Guardian ஹெலிகாப்டரோட ஒப்பிடுறாங்க. பனிமூட்டமா இருக்கும்போது நிறைய ரேடார்கள் சரியா வேலை செய்யாது. ஆனா இசட் டென் எம்இ ஹெலிகாப்டர்ல இருக்கிற ரேடார் பனிமூட்டத்துல கூட ரொம்ப சிறப்பா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு முசாமில் ஜிப்ரான் சொல்றாரு. இந்த ஹெலிகாப்டரோட துப்பாக்கிகள் ஹெல்மெட் மவுண்டட் சைட்ஸ் உடன் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அதாவது பைலட் எந்த திசையை பார்க்கிறாரோ அந்த திசையில துப்பாக்கி தானா சுடும் அப்படின்னு சொல்லிட்டு முசாவில் ஜிப்ரான் சொல்றாரு. இந்த புதிய வெர்ஷன் ஹெலிகாப்டர்ல அதிக ஆற்றல் கொண்ட என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. இது ஹெலிகாப்டரோட பறக்கும் திறனையும் தூரத்தையும் வந்து அதிகரிக்குது. டிஃபென்ஸ் செக்யூரிட்டி ஏசியா சொல்றபடி இசட் டென் எம்இயோட அதிகபட்ச வேகம் மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர். எடை மற்றும் எரிபொருள் அளவை பொறுத்து இது எண்ணூறுல இருந்து ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். இந்த ஹெலிகாப்டரோட எடை சுமார் ஐயாயிரத்தி நூறு கிலோகிராம். அதிகபட்சமா ஏழாயிரத்தி இருநூறு கிலோகிராம் வரைக்கும் இது பறக்க முடியும். இந்த திறமையால எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை, அதாவது லைன் ஆஃப் கண்ட்ரோலை ஒட்டி நீண்ட தூரம் போய் தாக்குதல் நடத்த முடியும். பாதுகாப்பு ஆய்வாளர் சௌத்ரி ஃபரூக் சொல்றபடி இந்த ஹெலிகாப்டர்ல பலவிதமான ஆயுதங்களை பொருத்த முடியும். இசட் டென் எம்இல தரை இலக்குகளையும் வான் அச்சுறுத்தல்களையும் தாக்கும் சிக்ஸ்டீன் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் பொருத்தலாம். அதாவது ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸை பொருத்தலாம். இது போக முப்பத்தி ரெண்டு ராக்கெட் வாட்கள் மட்டும் டிஒய் நைன்டி ஒன்ல இருந்து வானில் ஏவக்கூடிய ஏவுகணைகளையும் பொருத்த முடியும். அடுத்ததா இசட் டென் எம்இ மற்றும் அப்பாச்சி இடையிலான வேறுபாடுகளை பார்க்கலாம். அப்பாச்சி ஹெலிகாப்டரோட ஒப்பிடும்போது இசட் டென் எம்இல சீனா பல புதுமையான விஷயங்களை செய்திருக்குன்னு ஏர் கமாண்டர் முசாஃபில் ஜிப்ரான் சொல்றாரு. இந்த ஹெலிகாப்டரோட என்ஜின்ல இருந்து வர்ற புகை கிடைமட்டமா வெளியே வராம நாற்பத்தைந்து டிகிரி கோணத்துல பின்பக்கமா சாயுது. அதனால அதோட வெப்ப அடர்வு, அதாவது ஹீட் சிக்னேச்சர் கணிசமா குறையுது. இந்த டிசைன் காரணமா எதிரிகளோட ரேடார் அல்லது வெப்பத்தை உணரக்கூடிய கருவிகள் வந்து இந்த ஹெலிகாப்டரை கண்டுபிடிக்க ரொம்ப சிரமப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. அமெரிக்காவோட அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் வந்து நிறைய போர்கள்லையும் சண்டைகள்லையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இசட் டென் எம்இ பாகிஸ்தானுக்கு வேண்டியே தயாரிக்கப்பட்டதா பாதுகாப்பு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த ஹெலிகாப்டர்கள் பாகிஸ்தான் ராணுவத்துல இருந்தாலும் இதுவரைக்கும் எந்த போர்லையும் பயன்படுத்தப்படல. அட்லாண்டிக் கவுன்சிலோட மூத்த உறுப்பினரும் முன்னாள் பென்டகன் அதிகாரியுமான அலெக்ஸ் பிளெட்சாஸ் இசட் டென் எம்இ எடை குறைவா இருக்கு, கொஞ்சம் சின்னதா இருக்கு, அதோட நீண்ட தூரம் பறக்கிற திறமையால இதை ரொம்ப எளிதா இயக்க முடியும். ஆனா ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் அப்பாச்சியோட வேகம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இசட் டென் எம்இ பலவிதமான ஆயுதங்களை பயன்படுத்த முடியும். இதுல நவீன ரேடார் மற்றும் இலக்க குறி வைக்கிற அமைப்புகள் இருக்கு. இந்த ஹெலிகாப்டரோட விலை குறைவு தான். ஆனா ரெண்டு ஹெலிகாப்டர்களுமே டாங்குகளை தாக்குறதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பாகிஸ்தான் இந்தியா போர் நடந்தது. அதுக்கப்புறம் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கொடுக்க தடை விதிச்சிச்சு. அப்போதான் பாகிஸ்தான் சீனா பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆரம்பிச்சது. போர் விமானங்கள், டேங்குகள் மற்றும் பீரங்கிகளை சீனா பாகிஸ்தானுக்கு கொடுத்தது. நீண்ட கால ராணுவ மற்றும் ராஜதந்திர உறவுகளுக்கு இது அடித்தளம் போட்டது. பனிப்போருக்கு பிறகு பாகிஸ்தான் ஆயுதங்கள் வாங்க அமெரிக்காவை விட்டுட்டு சீனாவை நம்ப ஆரம்பிச்சதால இந்த உறவு இன்னைக்கு வரைக்கும் வலுவா அப்படியே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல சீனா பாகிஸ்தான் ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. அது எல்லை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சீனா பாகிஸ்தானுக்கு ராணுவ உதவி அளிக்க ஆரம்பிச்சாங்க. கடந்த சில வருஷங்கள்ல சீனா நிறைய ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கு. Stockholm International Peace Research Institute S I P R I சொல்றபடி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாகிஸ்தான் இறக்குமதி செஞ்ச ஆயுதங்கள்ல எண்பத்தி ஒரு பர்சன்டேஜ் சீனாவில இருந்து தான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷங்களுக்கு இடையில பாகிஸ்தானோட ஆயுத இறக்குமதி சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜா அதிகரிச்சிருக்கு. சீனாவில இருந்து பாகிஸ்தான் வாங்கின ஆயுதங்கள்ல நவீன போர் விமானங்கள், ஏவுகணைகள், ரேடார்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் அடங்கும். பாகிஸ்தான்லயே தயாரிக்கப்படுற சில ஆயுதங்கள்ல சீனாவின் பங்கு இருக்கு. அவைகள் வந்து சீனா நிறுவனங்களால தயாரிக்கப்பட்டவை இல்லை அப்படின்னா சீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவை. பாகிஸ்தான் இசட் டென் எம்இயா எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு தெரியுமா? முதல்ல பாகிஸ்தான் ராணுவம் A H one Z Viper ஹெலிகாப்டர்களை தான் வாங்க திட்டமிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்துல அமெரிக்கா இந்த ஒப்பந்தத்துக்கு அனுமதி கொடுத்துச்சு. ஆனா இந்தியா கூட அவங்களுக்கு இருந்த உறவு காரணமா அப்புறம் அந்த முடிவு வந்து எடுக்கல, அதுல இருந்து பின்வாங்கிட்டாங்க. இது குறித்து பேசிய பாகிஸ்தான் ராணுவ விமான பிரிவை சேர்ந்த ஒரு மூத்த விமானி, தாக்குதல் ஹெலிகாப்டர்களுக்கு பராமரிப்பு மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. அமெரிக்காவின் அப்பாச்சி ஹெலிகாப்டர்களுக்கு புதிய பராமரிப்பு அமைப்பு தேவைப்படும். ஆனா பாகிஸ்தான் ஏற்கனவே பயன்படுத்தி கொண்டிருக்கும் சூப்பர் கோப்ரா அல்லது வைப்பர் என அழைக்கப்படும் ஏ ஹெச் ஒன் இசட் ஹெலிகாப்டர்களுடன் ஆயுதங்களையும் தொழில்நுட்பத்தையும் இணைக்க தயாரா இருந்துச்சு. ஆனாலும் அந்த ஹெலிகாப்டர்கள் வந்து கிடைக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் துருக்கியோட டி ஒன் டுவெண்ட்டி நைன் ஹெலிகாப்டர்களை வாங்க பாகிஸ்தான் முயற்சி செஞ்சாங்க. ஆனா அதுலயும் சில என்ஜின் பிரச்சனைகள் இருந்ததுனால அந்த வாய்ப்பும் போச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் சீனாவை நாடினாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்துல வந்த சீன ஹெலிகாப்டர்களை தொழில்நுட்ப காரணங்கள்னால பாகிஸ்தான் வந்து நிராகரிச்சதா அந்த பைலட் சொல்றாரு. அதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடைசியா முடிவு எடுத்தாங்க. பாகிஸ்தான் நிபுணர்கள் இசட் டென் எம்இ ஹெலிகாப்டர்களை பாகிஸ்தானோட தேவைக்கு ஏத்த மாதிரி அப்பாச்சி மாதிரி இருக்க ரேடார், வான்ல இருந்து வான் தாக்குற, வான்ல இருந்து தரையில தாக்குற ஏவுகணைகள் மற்றும் நவீன ஆயுத அமைப்புகளை பொருத்துனாங்க. சோ Z ten helicopter பாகிஸ்தானின் முதல் தேர்வு இல்லையான்னு கேட்டா அலெக்ஸ் பிளஸார்ட்ஸ் சொல்றபடி பாகிஸ்தான் முதல்ல துருக்கியில தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர்களை வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அமெரிக்கா அந்த ஹெலிகாப்டரோட என்ஜின் பாகங்களை இறக்குமதி செய்ய தடை விதிச்சிச்சு. அதுக்கு அப்புறம் தான் பாகிஸ்தானுக்கு சீனாவுடன் இருக்கிற பாதுகாப்பு ஒத்துழைப்பும் உறவையும் வலுப்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இது வரைக்கும் பாகிஸ்தான் ராணுவம் ஐஎஸ்பிஆர் இந்த ஒப்பந்தம் பத்தி பிபிசி கிட்ட எந்த தகவலையும் தெரிவிக்கல. ஆனா பாகிஸ்தான் ராணுவ விமான பிரிவோட ஒரு சீனியர் பைலட் சொல்றபடி பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து முப்பது ஹெலிகாப்டர்களை வாங்கி இருக்கு. இவை பல தொகுப்புகளாக பாகிஸ்தானுக்கு வந்து சேரும் அப்படின்னு. சோ Z ten ME ஹெலிகாப்டர்கள் பாகிஸ்தானின் முதல் தேர்வு இல்லை அப்படின்னாலும் துருக்கி மற்றும் அமெரிக்காவுடனான ஒப்பந்தங்கள் தோல்வி அடைந்த பிறகு சீனாவுடனான நீண்ட கால இராணுவ மற்றும் ராஜதந்திர உறவுகள் இந்த திட்டத்திற்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்தன. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆயுத விற்பனையில தடை விதித்த பிறகு பாகிஸ்தான் தன்னோட ஆயுத தேவைகளுக்காக சீனாவை அதிகமா நம்ப தொடங்கியது. Stockholm International Peace Research Institute தகவலின்படி பாகிஸ்தான் இறக்குமதி செய்த ஆயுதங்களை எயிட்டி ஒன் பர்சன்டேஜ் சீனாவிடமிருந்து வந்ததுதான் இதற்கு சான்று. இந்தியா அமெரிக்காவின் அதிநவீன அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை வாங்கிய நேரத்துல பாகிஸ்தான் தனது ஆயுத பலத்தை அதிகரிக்க சீனாவின் Z ten ME ஹெலிகாப்டர்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்லை, மாறாக மாறி வரும் உலக புவிசார் அரசியல்ல இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தங்கள் இராணுவ உத்திகளை எவ்வாறு வகுக்கின்றன என்பதை இது தெளிவா காட்டுது. Z ten ME helicopter அப்பாச்சியை விட சில அம்சங்கள்ல வேறுபட்டு இருந்தாலும் அதன் குறைந்த விலை, நவீன தொழில்நுட்பம் மற்றும் பாகிஸ்தான் தேவைகளுக்கு ஏற்ப தனி பயனாக்கும் வாய்ப்புகள் ஆகியவை இதை ஒரு சிறந்த தேர்வா மாற்றியுள்ளன. இந்த இரு நாடுகளின் புதிய இராணுவ பலம் பிராந்தியத்தில் ஒரு புதிய சமநிலையை உருவாக்கலாம் அல்லது பதற்றத்தை அதிகரிக்கலாம். இதன் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்கிறது வருங்காலத்துல தான் தெரியும். இந்த முக்கியமான நிகழ்வு குறித்து உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பகுதியில ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.